சொல்லுமா.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன லஞ்சு எங்கள் வீட்டிலன்னா சாப்பாடு ஒயிட் ரைஸ், ஓகேவா? சிக்கன் கிரேவி நல்லா தெரியுதா?
ஆ தெரியுது, நல்லா தெரியுது.
சிக்கன் கிரேவி அண்டு முட்டை,
எக்கு அண்டு முட்டை இல்லைம்மா, எக்கு.
ரசம்,
அப்புறம் ஓகே,
ரசம், கறி குழம்பு.
கறி குழம்பா?
ஆமாம், கறி, ஆஹா, கறி குழம்பு சூப்பராக இருக்கும்.
கறி குழம்பா இல்லை பருப்பா? ம்
நல்லா வாசனையாக இருக்கா? சூப்பராக.
சரி, ஓகே, எம்மியாக இருக்கு.
என் பையனுக்கு இந்த குழம்பு தான் பிடிக்கும்.
ஓகே,
அரைச்சி ஊற்றி சிக்கன் குழம்பு, சிக்கன் குழம்பு, ரசம்.
அரைச்சி ஊற்றி. ஓகே, இது ரசம், தக்காளி ரசம் தானே?
ஆமாம், தக்காளி ரசம் நல்லா மிளகு போட்டு காட்டாக எங்கள் வீட்டுக்காரர் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ சரி, உங்கள் வீட்டுக்காருக்கு. ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சிச்சிங்களா?
Okay.
Okay, thank you.